எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. நம்ம இந்த மழையை எதிர்பார்த்து ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம். எதுக்குன்னு இந்த வீடியோவில் தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டி ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. எனக்கு இப்போ வயசு முப்பத்தி மூணு ஆக போகுது. என்னோடய அஞ்சு வயசில் நம்ம அஞ்சு ஆறு வயசில் இந்த வீடை கட்டினாங்க எங்கள் அம்மா அப்பா. இப்போ ஃபுல்லாக வாங்க வீடை காட்டிக்கிட்டு உங்களுக்கு. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ம தொட்டிகள், அதாவது குடி தண்ணி தொட்டியாக இருக்கட்டும், அப்புறம் கை கால் கழுவ அந்த மாதிரியாக போர் வாட்டர் வந்து போர் தண்ணியை போட்டு வச்சுருப்போம். அந்த தொட்டிலேயே பார்த்திங்கன்னா மழை நீர் இந்த மாதிரியான நீர் சே சேர்த்து வைக்கக்கூடாது, கொசு தொல்லைகள் வரும்னு சொல்லிட்டு மாதம் மாதம் பொதுப்பணித்துறை இந்த மாதிரியாக பஞ்சாயத்துலேருந்து ஆள் வந்து இந்த மாதிரி தொட்டிகள்லேயே மருந்து விட்டுட்டு போவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கொசு தொல்லை வரும், டெங்கு மலேரியா அந்த மாதிரியான நோய்கள் பரவ வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னால் ஒரு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த டைம்லலாம் நம்ம வீட்டுக்கு முன்னால், அதாவது வீடு கட்டினதே நம்ம பார்த்திங்கன்னா உரக்குழி மாட்டுச்சாணம் அந்த மாதிரியாக போட்டு வச்சுருக்க தொழுவில் தான் கட்டியிருக்கோம். அந்த காலத்தில் நமக்கு பல பிரச்சனைகள் பல பிரச்சனைகளை தாண்டி இந்த இடத்துல புறம்போக்கில் தான் வீடு கட்டி இருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு முன்னால் இருக்குது ஃபுல்லாகவே. இப்போ நம்ம இறங்கி கட்டுறோம். எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதை நம்ம பல பல வாட்டி சொல்லிட்டோம். அதாவது இந்த கிடங்குகளை கூட நிரத்தி தரதுக்கும் ஆள் இல்லை. அதாவது நம்ம சொந்த காசை போட்டு ரெடி பண்ணி நம்மளே மண்ணள்ளி போட்டு மூடுவோம் அப்படின்னு சொன்னால் கூட யாரும் இங்கே கண்டுக்கிடுறதே இல்லை. ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நம்ம இந்த மாதிரியாக தான், அதாவது இந்த இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மாட்டுச்சாணம் அசிங்கம் அப்படின்னே சொல்லலாம். மக்கள் ஒதுங்குற இடம்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் நம்ம வீடு கட்டியிருக்கோம். இங்கே இருந்து தினம் தினமுமே நமக்கு அதாவது மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் மழைக்கே இந்த அளவுக்கு தண்ணி பெருகிரும். இந்த தண்ணியெல்லாம் பெருகி வேறு எங்கேயும் போகாது, வெளியே கூட போகாது, நேராக நம்ம வீட்டுக்குள்ளே தான் வரும். நம்மளும் பல இடத்துல மனுவை கொடுத்துட்டோம், அந்த மாதிரியாக பல விஷயங்களை பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய சலுகைகள், அதாவது குடிசை மாற்று வாரியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விதமான வீடுகள் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து வருஷ காலத்தில் நம்ம ஓட்டு வீடே பார்க்க முடியாதுங்கிற அளவில் இருக்குது. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இருபது வருஷமாக வீடு, இலவச வீடு, அந்த வீடு இந்த வீடுன்னு சொல்லிட்டு பல வீடுகள் வருது. நம்மளும் நிறைய கேட்டு பார்க்குறோம். எந்த விதமான அரசு சலுகைகளும் ஒரு ஆடு மாடு கூட இது வரைக்கும் நமக்கு அரசாங்கத்தால் இது வரைக்கும் நம்ம வாங்கினது கிடையாது. இப்போ கூட நம்ம நம்ம முதல் கோரிக்கையாக வைக்கிறது எங்களுக்கு ஆடு மாடு இந்த மாதிரி எந்த சலுகைகளும் வேண்டாம், இந்த வீடை மாத்திரம் மாற்றி கொடுத்தீங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்போம். அந்த மலையில் இந்த தண்ணிக்குள்ளே தான் நம்ம கிட்டத்தட்ட முப்பது வருஷமாகவே ஒரு இருபத்தி ஏழு வருஷம் இருக்கும் கரெக்டாக இருபத்தி ஏழு வருஷமாக இதில் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால் நடந்த எலெக்ஷன் அன்னைக்கு நம்ம வீடு, அதாவது ஒரு நாள் நைட்டு மழையில் பார்த்திங்கன்னா இங்கே பார்க்கலாம், உள்ளே விழுந்துட்டு உடஞ்சி உள்ளே விழுந்துட்டு. அப்போ நம்ம போய் சொல்கிறோம் அரசு அதிகாரிகள்கிட்ட. அப்போ சொல்கிறாங்க அவங்க, பத்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சாதான் அடுத்து வர மழையை தாங்கிறதுக்கு நம்ம அதை பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தோம். பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யாமல் நாங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க உள்ளூர் பஞ்சாயத்தில் இருக்கிற அதிகாரிகள். அதுக்கப்புறமா நம்ம
டிவி வந்துட்டாச்சு.
அதாவது வீட்டுக்கு முன்னால் இருந்த உரக்குழி இந்த மாதிரியான விஷயங்களே பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர், அதாவது நம்ம காவல்துறை எங்கெல்லாம் போய் பல விதமான கம்ப்ளைண்ட் பண்ணி யாரும் நடவடிக்கை எடுக்கலை. நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லலை, அவங்க சண்டை பிரச்சனை வராமல் இரு இருக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. அதுபடியாக சண்டை பிரச்சனைகள்லாம் வரலை. ஆனால் இதை நம்ம மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் ஐயாட்ட சொல்லி தான் இந்த உரக்குழியே போடாமல் அந்த ஆர்டர் கூட இன்னும் வச்சுருக்கோம். அப்பவும் பார்த்திங்கன்னா இதை இந்த குழிகளெல்லாம் மண்ணள்ளி போட்டு மூடுதோம் நாங்களே அப்படின்னு சொன்னால் கூட அதில் பார்த்திங்கன்னா நமக்கு இலவச இடம், கலைஞர் ஐயா ஆட்சி காலத்தில் நமக்கு மூணு சென்ட் இலவச பட்டாவும் கொடுத்தாங்க. அந்த பட்டா இடத்துல தான் இப்போ வீடு அமைஞ்சிருக்கு. ஆனாலும் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு கஷ்டத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா அப்பாவும் இங்கே தான் கிட்டத்தட்ட இப்போ எனக்கு கல்யாணம் முடிஞ்சு, அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இருந்தால் பொண்ணு தர மாட்டாங்க கண்டிப்பாக. எனக்கும் அதே மாதிரி தான் பல சூழ்நிலைகளில் வீடை பார்த்துட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல திருப்பு போயிட்டாங்க. அதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் இன்னும் அந்த இஎம்ஐயே போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டு இந்த மாதிரி அரசு நிறைய நமக்கு மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து பார்த்தாலே தெரியும் நம்ம எத்தனை வருஷமாக இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கோம், எந்த அளவு கஷ்டப்படுதோம் அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாகவே கஷ்டப்படுதவங்களுக்கு பார்த்து நிறைய விஷயங்களை அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த மாதிரியாக நாங்களும் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் காக்கநல்லூர் கிராமத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கேட்க யாரும் இல்லை. அப்போ நம்ம இடையில போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கும்போது கூட வீடியோ ஆதாரங்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பக்கமாக நீங்கள் பார்க்கலாம், சிசிடிவி கேமரா கூட இந்த வீட்டுக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம வச்சு வச்சுருக்கோம். காரணம் பல பிரச்சனைகள், இங்கே எல்லாமே ஆதாரங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக. அதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கு கூட நம்ம அதுக்காக தான் நம்ம வீட்டுக்கு கூட அடிக்கடி கரண்ட் பில்லே அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுத காரணத்தால். இப்படி பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை தாண்டி கிட்டத்தட்ட இந்த ஊருக்குள்ளே தான், அதாவது திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் காக்கநல்லூரில் முப்பது வருஷமாக வாழ்ந்து வராங்க. எங்கள் அம்மா அப்பா தான் இப்போ இருக்கிறாங்க. நம்ம வாங்கி தனியாக ஒரு வீட்டில் இருந்தாலும் இரவு ஃபுல்லாக நமக்கு தூக்கம் கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா விடிய காலம் அந்த வீடு உள்ளே விழுந்துட்டுனா அம்மா அப்பா என்ன கண்டிஷனில் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த பயத்திலே நம்ம தூங்குறதே கிடையாது. இதை நம்ம யார்கிட்ட சொல்லி புலம்புறதுன்னு தெரியாமல் தான் வீடியோவாக அப்லோடு பண்ணணும்.
நல்ல நிறைய அரசு திட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ கூட நம்ம மாவட்ட கலெக்டர் ஐயாட்ட, திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் ஐயாட்ட சொல்லி தான் வீடுக்கு கூட ஏற்பாடு பண்ணது ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இலவச வீடு அதாவது ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இன்னும் நம்ம கைக்கு ஆர்டர் வரலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த உரக்குழி இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை தாண்டி நம்மக்கிட்ட பட்டா இருந்தாலும் இந்த கிடங்கு இந்த குழிகளெல்லாம் நிரத்த முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இப்போ கூட நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு சென்ட் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னால், அதாவது நடக்கிற வழிபாதையிலேயே இந்த அளவுக்கு கிடங்குகளாக இருக்குது. இதை நம்ம சரி பண்ணதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமான பல பிரச்சனைகளை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கோம். இன்னுமே தொடர்ந்து பல பிரச்சனைகள் நடக்கு. அரசு நமக்கு பட்டா கொடுத்தா கூட தெரியும் உள்ளூரில் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பல பிரச்சனைகள் வரதான் செய்யுது. மேலும் நம்ம சட்ட ரீதியான பல நடவடிக்கைகளை தான் எடுக்க மனுக்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல முடிவு கிடைத்தால் நல்லாயிருக்கும்.